வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி இரண்டில் ஆறாவது வினாவாக வந்த அளவிடை படம் வரைதல் மற்றும் அதை கொண்டு சில கேள்விகளுக்கு விடையளித்தல் தொடர்பான வினாவை தெளிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கட்டாயம் அளவிடை படம் தொடர்பான ஒரு சின்ன ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எனக்கு அளவிடை படம் தொடர்பான இன்னும் நிறைய கேள்விகள் செய்து பார்க்கணும் சார் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அளவிடை படமும் திருவோண கணிதமும் அப்படின்னு ஒரு தனி பிளேலிஸ்ட் போட்டு வச்சுக்கேன். அதுக்குள்ளே ஒரு பத்து கேள்வி கிட்ட அளவிடை படம் தொடர்பான வினாக்கள் செய்திருக்கேன். உங்களுக்கு தரம் பதினொன்று செகண்ட் டேர்ம் வரைக்கும் அளவிடை படம் தொடர்பான கேள்வி தான் வரும். தேர்ட் டேர்மில் தான் நீங்கள் திருகோண கணிதம் என்ற பாடத்தை கற்று முடிப்பீங்க. அதுக்கு பிறகு தான் திருகோண கணிதமாக இந்த கேள்வி மாறும். அது வரைக்கும் நீங்கள் அளவிடை படம் தொடர்பான இந்த கேள்விகளை செய்து பார்க்கணும். அந்த அடிப்படையில் வினா மேலே முழுமையாக செய்து பார்த்துட்டு வீடியோக்கள் வாங்க. புள்ளி கிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடும்போது நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, உங்களோட பேர் என்ன அப்படின்றதோட நீங்கள் எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ அல்லது உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொண்டால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு கணிதம் தொடர்பான தெ தெளிவான புரிதலோட கணித பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை என்னட்ட கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே ஒரு பெரிய சந்தேகமாக இருந்தால் கட்டாயம் அந்த விஷயத்தை வகுப்பில் போட்டு கலந்துரையாடப்பட்டு உங்களோட கதைச்சு கதைச்சு கதை அந்த வினாத்தாளை விளங்கப்படுத்துகிற ஒன்றில் அது மாணவர்கள் எல்லாருக்கும் பிரியோசனமானதாக இருந்தால் வகுப்பு டைமில் கதைப்பேன். இல்லை அது உங்களுக்கு மட்டும் விளங்கப்படுத்த வேண்டியது ஒன்றாக இருந்தால் வகுப்பு முடிந்த பிறகு நான் அதை உங்களோட கதைச்சு அந்த வகுப்பு விஷயத்தை கிளியர் பண்ணுவேன். அந்த அடிப்படையில் நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம். ஆறாவது கேள்வி, எண்பது மீட்டர் உயரமுள்ள பி கியூ எனும் கம்பம் ஒன்றிலுள்ள புள்ளிகள் ஆர் கம எஸ்ஸிலிருந்து இரு கம்பிகள் முறையே கிடைத்தளத்திலுள்ள டி கம யு எனும் புள்ளிகளை தொடுக்கப்பட்டுள்ளது. இதில் பி கியூன்றது நிலைக்குத்தான கம்பம் அப்படின்றத சொல்லப்பட்டிருக்கணும். நாங்கள் எடுத்துக்கொள்வோம் நிலைக்குத்தண்டா கிடைக்கு செங்குத்தானது அப்படின்னு எடுத்துக்கொள்வோம். நிலைக்குத்தான கம்பம் பி கியூல இருந்து ஆர்கம எஸ் என்ற ரெண்டு புள்ளி இருக்குது. அந்த ஆர்கம ரெண்டு எஸ் என்ற அந்த ரெண்டு புள்ளியிலேருந்து கிடையில ரெண்டு இடத்துல இழுத்து கட்டிருக்கு. ஏன் கம்பின்னு சொல்கிறாங்க, கயிறு அப்படி சொல்லாமல் ஏன் கம்பியை சொல்கிறாங்கன்னா, ஓரளவுக்கு கம்பி எப்படி இழுத்தாலும் நேராக வராது. ஓரளவுக்கு கம்பி என்றும் போது நாங்கள் ஓவர் டைட்டை போட்டோம்னா என்ன செய்யணும்னா நேராக வரும். ஆனால் கயிற்றை பயன்படுத்தி நாங்கள் இழுத்தோம்னா அந்த கயிற்றில் இருக்கிற அந்த வெயிட், அது அந்த கயிற்று இந்த விசையை தாங்குகிற தன்மையை விட கயிற்று இந்த வெயிட்டால் அந்த கயிறு லைட்டாக கேர்வ் ஆகும், ஒரு சின்ன வளை கொண்டு இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த மாதிரியான கணக்குக்கு கம்பியை பயன்படுத்துவோம், அது நேர் கூடு அப்படின்றதுக்காக. ரைட். டி கம யூ எனும் புள்ளிகளில் தொடுக்கப்பட்டுள்ளது. அது தொடுக்கப்படுற இடத்துல அந்த கோணம் எவ்வளோன்னு சொல்லியிருக்கு. இது நார்மலாக பார்த்தா ஏற்ற கோணம்னு சொல்கிறோம். கிடையிலேருந்து அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ தூரம் தலையை உயர்த்தணுமோ அந்த கோணம் அதே கோணத்தை அப்படியே தந்திருக்கு. அறுபது பாகை முப்பது பாகையாக இருக்குது.
ஒரு சென்டிமீட்டரானது பத்து மீட்டரை குறிக்குமாறு இத்தகவல்களுக்கான ஒரு அளவிடை படம் வரைக. ஆர்டி கம எஸ்ஜு என்ற கம்பிகளின் உண்மை நீளம் யாது? டியிலிருந்து உச்சி பியின் ஏற்ற கோணத்தை அளந்து காட்டுக அப்படி என்று அந்த கேள்வி போகுது. முதலாவது அளவுடை படம் நாங்கள் வரைஞ்சாதான் அது கங்கால இதை கொண்டு போகலும். பொதுவாக நாங்கள் பெரும்படி படமும் கீற வேண்டியிருக்கும். ஆனால் இங்கே முழுமையாக பெரும்படி படம் தந்தாச்சு ரெண்டாலும் நானும் அதை கீறேன் என்றாது அந்த ப்ரொசீஜரில் அப்படியே இருக்குது. நாங்கள் அப்படி கீறுவோம். அதுக்கு கீறுறதுக்காக எந்த ஒரு புள்ளியும் வராது. ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே அந்த தந்த படத்தை தான் திரும்ப கீற போகிறோம். வினா இலக்கம் ஆறு. ஒரு நிலை கிடையான தரையில் உங்களை விளக்கப்படுத்தவும் முடிந்தனடா. நிலைக்குத்தான ஒரு கம்பம் இருக்குது. நிலைக்குத்தான கம்பம் பிக்யூ அப்படின்ற ஒரு கம்பம் இருக்குது. அந்த கம்பத்தை இந்த அடி வந்து உச்சி வந்து பி, நிலை அடி வந்து கியூ, பிக்யூ அப்படின்ற கம்பம் இருக்குது. இப்போ நாங்கள் கீறுறது பெரும்படி படம் பிள்ளைகள், இது துல்லியமான படமாக இருக்காது. ரைட். இப்போ இந்த பிக்யூவில் இருக்கிற ரெண்டு புள்ளி ஒன்று ஆர் கம எஸ் என்ற புள்ளியிலிருந்து ஆர் என்ற புள்ளி இடத்துல இருக்குது. ஆர் என்ற புள்ளியிலேருந்து கிடையில ஒரு இடத்துல இழுத்து கட்டி இருக்கு. ஆர் என்ற புள்ளியிலேருந்து ஒரு இடத்துல இழுத்து கட்டியிருக்கு. அது வந்து அறுபது பாக கோணத்தை ஆக்குது. ஆர் என்ற புள்ளியிலிருந்து எந்த ஒரு இடத்துல இழுத்து கட்டப்பட்டிருக்கு, டி என்ற இடத்துக்கு இழுத்து கட்டப்பட்டிருக்கு அந்த கம்பி. கம்பி என்றது நிலைக்குத்தாக, கம்பு நிலைக்குத்தாக இருக்குன்னு எடுத்துக்கொள்வோம். அது சொல்லப்பட்டிருக்கணும், சொல்லப்படையில் அறுபது பாகைய கோணத்தை ஆக்குது. அதே மாதிரி எஸ் என்ற இன்னும் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து இழுத்து கட்டப்பட்டிருக்கு. ஜூ என்ற இடத்துக்கு இழுத்து கட்டப்பட்டிருக்கு. நாங்கள் படத்தா பார்க்க இப்படி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அது கிட்ட வேற கொஞ்சம் தூரமாக தான் வரும். வேண்டாம், முப்பது பாகை முப்பது பாகை வரணும்னா கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். படத்தில் வகைக்கு கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. எஸ் என்ற இடத்துலேருந்து யூ என்ற இடத்துக்கு இழுத்து கட்டப்பட்டிருக்கு. அந்த கோணம் ஆக்குது முப்பது பாகை கோணத்தை ஆக்குது. இது அங்கே தரப்பட்ட தடம் படம், நிலைக்குத்தான படம், அதனாடி பிரச்சனை இல்லை. ஆ இதை விட ரெண்டு தூரங்கள் தந்திருக்கு. இந்த தூரம் முப்பது மீட்டர், அது வசனத்தில் சொல்லையில் படத்தில் கிடக்கு. அதே மாதிரி இந்த தூரம் இருபது மீட்டர், இருபது மீட்டர் ரெண்டு தூரத்தில் இருக்கு. ரைட். விஷயம் என்னண்டாடா, இப்போ இதுக்கு நாங்கள் அளவிடை படம் கீறணும். கிட்டத்தட்டதாக அங்கே இருக்கிறதுக்கு ஒத்ததான ஒரு படம் கீறணும், அளவிடை படம் கீறணும். அளவிடை படம் கீறணுமெண்டா முதல்ல இங்கே என்ன அளவு எடுக்க போகிறோம்ன்றதை முடிவெடுக்கணும். இப்போ பத்து மீட்டர் மூ மூன்று முப்பது மீட்டருக்கு பதிலாக நான் பொதுவாக எடுக்க வலிக்கிட்டு இருக்கோம்டா ரெண்டு பேரையும் வகுக்கக்கூடியதாக இருக்கணும்ன்றது மாதிரி எடுப்போம். முப்பது இருபது ரெண்டு பேரையும் பத்தால் வகுக்கலாம். ஆனால் பத்தால் வகுத்தா இது மூன்று இது ரெண்டு சென்டிமீட்டர் குட்டியாக வந்துடும்ன்ற கரு கருதி நாங்கள் முதல்ல நானே எடுத்திருப்பேன். நான் சும்மா நார்மலாக விட்டுருந்தா கட்டாயம் எடுத்திருப்பேன். எப்படி எடுத்திருப்பேன்டா, நானும் அப்படி தான் எடுத்திருப்பேன். நீங்கள் எப்படி எடுக்க போகிறீங்களோ அப்படி தான் எடுத்திருப்பேன். ஆறு சென்டிமீட்டர் வர்ற மாதிரி இதை அஞ்சால வகுத்திருப்பேன். இதை நம்பரை மட்டும் அஞ்சால வகுத்து சென்டிமீட்டர் ரெண்டு அழகாக கன்வெர்ட் பண்ணுவேன். அப்புறம் அதில் மொத்தமாக எத்தனை மடங்கு குறையுதுன்றதை அது புற வேறு மாதிரி பார்ப்போம்.
இது நாலு சென்டிமீட்டர் எடுத்திருப்பேன். ஆனால் இங்கே சொல்லப்பட்டது அப்படி இல்லை, ஒரு அளவிடை சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சென்டிமீட்டரானது பத்து மீட்டரை குறிக்குமாறு இத்தகவல்களுக்கான அளவிடை படம் வரையட்டுமா. ஒரு சென்டிமீட்டர் பத்து மீட்டரை வகை குறிக்க போகுது அப்படி என்று சொன்னா, மாறி சொன்னா உண்மையான நீளம் பத்து மீட்டரை படத்தில் என்ன நீளத்தில் நாங்கள் கீறிக்கொள்ள போகிறோம். பத்து மீட்டர்ன்றது மாறி உண்மை படத்தின் நீளம் ஒரு சென்டிமீட்டர், உண்மையான நீளம் பத்து மீட்டர் என்று சொன்னா மாறி உண்மையான நீளம் பத்து மீட்டர்ண்டா அது படத்தில் எத்தனை சென்டிமீட்டர்? ஒரு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர். ரைட், ஓகே. இங்கே ரெண்டு உண்மை நீளம் இருக்கு. அந்த ரெண்டு உண்மை நீளத்துக்கு உரிய படத்தில் கீற போகிற நீளத்தை எடுக்கணும். ஒன்று முப்பது மீட்டர். அப்போ முப்பது மீட்டர்ன்றது எத்தனை சென்டிமீட்டர்ல வருவீங்க? இங்கே என்ன நடந்திருக்கு? பத்தால வகுத்து சென்டிமீட்டர் ரெண்டு அலகு மாற்றிருக்கு. அதுக்காண்டி ஒன்றுக்கு பத்து இல்லை விகிதம், அது வேற. பத்தால வகுத்தா மூன்று சென்டிமீட்டர். அதே மாதிரி என்ன ஒரு நீளம் இருக்கு? இருபது மீட்டர் ரெண்டும் இன்னும் ஒரு நீளம் இருக்கு. அப்போ இருபது மீட்டருக்கான நீளம் என்ன? ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ பட ரெண்டு விஷயம் ரெடி. முதலாவது அளவு என்ன பெரும்படி படம் கீறிட்டோம், உண்மை நீளங்களுக்குரிய படத்தின் நீளமும் கண்டுட்டோம். அடுத்தது படம் கீறக்கு முன்னுக்கு அளவிடை. இந்த படம் என்ன விகிதத்தில் கீறுபட போகுது, அளவிடை. அளவிடை என்றது விகிதம், எதுக்கும் எதுக்கும் இடையிலான விகிதம் என்றா படத்தின் நீளத்துக்கும் உண்மை நீளத்துக்கும் இடையிலான விகிதம். படத்தின் நீளம் தான் ஃபர்ஸ்ட், ஏன்னா படத்துக்குள்ள தான் அளவிடை எழுத போகிறோம். அதனால படத்தின் நீளத்துக்கும் உண்மை நீளத்துக்கும் இடையிலான விகிதம் தான் அளவிடை. இதில் எதை எடுத்து அளவிடை எடுப்போம்? தந்தது எடுப்போம். படத்தின் நீளம் ஒரு சென்டிமீட்டராக இருந்தால் உண்மை நீளம் பத்து மீட்டர். அளவிடையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அலகு இருக்காது. சரி, இப்போ சென்டிமீட்டரையும் மீட்டரையும் வெட்டேலுமுண்டா வெட்டேலாது. ஒரே அலகாக இருந்தால் தான் வெட்டலாம், ஒரே அலகாக மாற்றணும். சென்டிமீட்டர் ஆக்குறது சுகமா, மீட்டர் சென்டிமீட்டரை மீட்டர் ஆக்குறது சுகமா? மீட்டரை சென்டிமீட்டர் ஆக்குறன்றது பெருக்கினா வந்துடும். ஸோ பத்து மீட்டரை என்னவா மாற்றி போடலாம்? சென்டிமீட்டரில் போடலாம். ஒவ்வொரு மீட்டரும் எத்தனை சென்டிமீட்டர்? நூறு சென்டிமீட்டர். அப்போ பத்து மீட்டர்ன்றது எத்தனை சென்டிமீட்டர்? பத்து மீட்டர் ஆயிரம் சென்டிமீட்டர். ஸோ இப்போ இந்த சென்டிமீட்டர் ஒரே அலகு வெட்டுப்பட்டா நாங்கள் கீற போகிற படம் ஒன்று ஆயிரத்துக்கண்ட அளவுடையில் இருக்க போகுது. அதாவது உண்மையான நீளம் ஆயிரம் மடங்கு படத்திருந்தா ஆயிரம் மடங்கு, அது வந்து ஆயிரம் மடங்கு சிறப்பித்து கீற போகிற படம் தான் நாங்கள் கீற போகிறோம். ரைட், அப்போ எல்லா விடையும் ஓகே, நாங்கள் முழுமையாக அளவுடை படம் கீறதுக்கு ப்ராப்பராக தயாராகிட்டோம். ஆனால் இப்போ அடுத்த ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. எது முதல் புள்ளி, எங்கேருந்து புள்ளிகளை இனங்கண்டு கொண்டு போக போகிறோம்?
கம்பத்து இந்த உயரம் தந்திருந்ததா? நாங்கள் அதை நோட் பண்ணலையோ தெரியல. எண்பது மீட்டர் உயரம் உள்ள கம்பம். ஸோ அதை நாங்கள் நோட் பண்ணல. எண்பது மீட்டர் உயரம் உள்ள கம்பம். கம்பம் ஒட்டு மொத்தமாக எண்பது மீட்டர் உயரம். அதற்கு இங்கே அதோட இதில் நோட் பண்ணுறேன்னா கம்பத்து இந்த உயரம் எண்பது மீட்டர். அப்போ அதுவும் ஒன்று இருக்கே, அதை நாங்கள் மறந்துட்டோம். எண்பது மீட்டருக்காண்டி எத்தனை சென்டிமீட்டர் எடுத்துக்கொள்ள போகிறோம்? என்ன ஒரு உண்மை நிலம் இருக்குது, எட்டு சென்டிமீட்டர் எடுத்துக்கொள்ள போகிறோம். Right, okay, ready. இப்போ நாங்கள் ஒவ்வொரு புள்ளிகளாக கண்டுபிடிக்க போகிறோம். எது முதல் புள்ளி? சரி, கியூலேருந்து துவங்கலாம். கிடைக்கு பிக்யூ வந்து சரியாக எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோடு. பிறகு முதலாவது பியை கண்டுபிடிச்சு கியூவை கண்டுபிடிக்கலாம். கியூவில இருந்து டீயை கண்டுபிடிக்கலாம். டீயிலிருந்து கியூவில இருந்து எஸ் யூவையும் கண்டுபிடிக்கலாம். இப்போ ஆரையும் எஸ்ஐயும் எப்படி கண்டுபிடிக்க போகிறோம்? கியூவிலிருந்து அறுபது பாக கோடு கீறி ஏற்கனவே கோடு கீறினதில் போய் வெட்டுற இடத்துல ஆரை கண்டுபிடிக்கலாம். முப்பது பாக கோணம் கீறி எஸ்ஸை கண்டுபிடிக்கலாம். Right, ready. நாங்கள் அளவிடை படம் கீறுவோம். அளவிடை படம் உண்மையாக சொன்னால் நீங்கள் இதுக்கு கீழே தான் கீறணும். எனக்கு அப்படியான அந்த கீறுறதுக்கான அந்த வசதி காணாது. ஸோ நான் வந்து வேறு இடத்துக்கு மாற்றுறேன். எங்களோட அமைப்பு ப செய்கிற அந்த ஆப்பை வந்து நானும் பயன்படுத்துகிறேன், நீங்களும் பயன்படுத்த இயலாது. நீங்கள் கொப்பியை கொண்டு அடிமட்டத்தை கொண்டு இதுக்கு கீழே தான் கீறுவீங்க. ரைட், ஒரு கிடையான தரை, அதாவது கிடைன்றதுக்கு பதிலாக உங்களோட கொப்பி இந்த ஒரு ரூலை பயன்படுத்துவீங்க. நான் அடிமட்டத்தை அப்படியே மாற்றாம கீறுனா கிடை வரும். ஸோ கிடையான ஒரு கோடை கீறுவீங்க. இந்த கோட்டில் ரெண்டு மூன்று புள்ளியே இருக்கு, இனம் கண்டு கொள்ளலாம். இப்போ முதல் புள்ளியை வந்து நாங்கள் கியூ ஒன் எடுத்தோம்டா, முதல் புள்ளி இந்த இடத்துல இருக்காக்கும் என்ன, முதல் புள்ளி கியூ. கியூவில் இரு டி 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 டியிலேருந்து மூன்று சென்டிமீட்டர் தூரத்தில் கியூ இருக்குது. ஸோ நான் இதில் டீயை மார்க் பண்ணினேன்டா, இந்த இடத்துல டி என்ற புள்ளியை நான் மார்க் பண்ணினேன்டா, இந்த இடத்துல டி இருக்குண்டா. டியிலேருந்து மூன்று சென்டிமீட்டர் தூரத்தில் கியூ இருக்குது. கியூலேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் தூரத்தில் இருபது மீட்டர், இருபது மீட்டருக்கு பதிலாக நான் எடுத்துக்கொண்ட நீளம் ரெண்டு சென்டிமீட்டர். கியூலேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் தூரத்தில் யார் இருக்குது? யூ இருக்குது. ஸோ அடிமட்டத்தை எடுத்துட்டு அந்த புள்ளிகளுக்கு பேரை போட்டுருவோம். முதலாவது புள்ளி டி, அடுத்த புள்ளி கியூ, அடுத்த புள்ளி ஜூ, அடுத்த புள்ளி ஜூ. ரைட், புள்ளிகளை பேர் போட்டுட்டோம். கியூவில் செங்குத்து கோடுகிறோம். அடிமட்டத்தை பயன்படுத்தலாம், மூளை மட்டத்தை பயன்படுத்தலாம். நாங்கள் பாகமானியை பயன்படுத்தி முதல்ல தொண்ணூறு பாகையை கண்டுபிடிப்போம். பாகமானியை பயன்படுத்தி யூவில் வச்சு ம் இந்த கேள்வி மூன்று ரூபா பார்த்தேன்னா ஜூவில் வச்சு தொண்ணூறு பாகையை மார்க் பண்ணி பிக்யூ இந்த நீளம் சரியாக எண்பது மீட்டர் ரெண்டா எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோடுகிற புறன். ஸோ இதில் தொண்ணூறு பாகையை மார்க் பண்ணிவிட்டு பாகமானியை எடுத்துட்டு அடிமட்டத்தின் உதவியோட சரியாக எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோடு, நேர அமைப்பு மாதிரியெல்லாம் இல்லை, நேர சரியாக எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோடையே கீறுறது. கொஞ்சம் பின்ன சரியாக எட்டு சென்டிமீட்டர் நீளமான கோடை கீறி அந்த எட்டு சென்டிமீட்டரில் நுப்பாட்டிட்டு அந்த மேல் புள்ளிக்கு, அதாவது கம்பத்தின் உச்சி, கம்பத்தின் உச்சிக்கு என்ன பெயர்? பி. ரைட். இப்போ என்ன செய்யணும்னா டீயிலிருந்து அறுபது பாகை கோணத்தை அமைச்சு அந்த கயிறு கட்டப்பட்டிருக்க இடத்தை கண்டுபிடிப்போம். பியில டீலேருந்து அறுபது பாகை கோடை அமைச்சோம்டா அது வந்து ஆறில் முட்டும். ஸோ பாகமானியை பயன்படுத்தி சரியான அறுபது பாகை பாகமானியை பயன்படுத்தி டீயில் வந்து அறுபது பாக கோட்டை கீறுவோம். பாகமானி இந்த உதவியோடு அறுபது பாகை கொஞ்சம் தாண்டியும் வரலாம். இப்போ முப்பது பாகை கீறும்போது உங்களுக்கு தெரியும், அது தாண்டி வெளியில் போவோம். ஸோ அதை எப்படி கீறுறதுன்றதை பார்ப்போமா. அறுபது பாகையை மார்க் பண்ணுறேன். இது பூஜ்ஜியம் பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது பாகை. அறுபது பாகையை மார்க் பண்ணிவிட்டு அடிமட்டத்தின் உதவியோட அறுபது பாக கோடு ஏற்கனவே கீறின அந்த புள்ளிக்குள்ளால போகுது. அறுபது பாக கோட்டை கீறி அந்த கோடு போய் அந்த ஏற்கனவே நாங்கள் கீறின அந்த நிலைக்குத்தான கோட்டை சந்திக்கிற புள்ளிக்கு பேர் அந்த கம்பத்தின் எந்த இடம், ஆர் என்ற இடத்துல அது போய் சந்திக்குது. ஸோ அந்த இடத்துக்கு பேர் ஆர். இந்த குறித்த இடத்துக்கு பேர் ஆர். ஆர்ன்றதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ யூவில் பாகமானியை வைத்து நாங்கள் யூவில் எத்தனை பாகையை கண்டுபிடிக்கணும், எத்தனை பாக கோணத்தை ஆக்குது, முப்பது பாகை ஆக்குது. ஸோ இதுக்காண்டி தான் அதில் நான் முதலே அடிமட்டத்தை பயன்படுத்தினேன். முப்பது பாக கோட்டை ஆக்குது. பாகமானியை யூவில் வச்சு இந்த பக்கத்தால் முப்பது பாகைண்டா பத்து இருபது முப்பதுண்டு இங்கால தான் வருது. பத்து இருபது முப்பது முப்பது பாக கோட்டை குறித்து கொள்வீங்க. அதுக்காண்டி இங்கே காண கோடு கீரையில் அது ஏன்டா கம்பத்தை தாண்டி அந்த கயிறு வரையில. ஸோ பாகமானியை எடுத்துட்டு அடிமட்டத்தின் உதவியோட ம் இப்போ இந்த முப்பது பாக புள்ளிகள் ரெண்டும் ஒன்று ஒன்று சந்திக்குது ஒன்று பாருங்க கூட ஓகே. ஆனால் அங்கே காண கோடுகிற தேவையில்லை, எங்களோட கம்பத்தோடு அதை நுப்பாட்ட வேண்டியதுதான். ஸோ முப்பது பாக கோட்டில் ஒரு கோடை கீறி அந்த இடத்துக்கு பேர் குறித்து கொள்ள போகிறோம். அந்த இடத்து இந்த பேர் எஸ் எஸ் என்ற இடத்துல போய் அது சந்திக்குது. படம் முழுமையாக கீறி முடிச்சிட்டோம். நான் எத்தனை புள்ளி இருந்ததோ அஞ்சு புள்ளி என்ன அஞ்சு புள்ளியையும் கண்டுபிடிச்சு படம் கீறிட்டோம். படம் இன்னும் முடியலை. இது நிலைக்குத்து தளப்படம், அதனாடி வடக்கு குறிக்க தேவையில்லை. ஆனால் அளவிடை குறிக்கணும். இந்த படம் என்ன அளவிடையில் வரையப்பட்டிருக்கு? அளவிடை ஒன்று ஆயிரத்துக்கு என்ற அளவிடையில் வரைஞ்சிருக்கிறோம். சரி, இப்போ நாங்கள் கேள்விகளுக்கு போவோம். கேள்விகள் என்ன கேட்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்ப்போம். சரிதானே? என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீ விடையை எடுத்தெடுத்து கொடுத்து கொண்டு போவோம். கம்பிகள் இந்த உண்மை நீளத்தை கேட்டிருக்கு. அடிமட்டத்தை பயன்படுத்தி நேரடியாக அளக்கலாம். உண்மையாக அப்படி அளக்கிறத விட சரியான முறையை நாங்கள் பின்பற்றணுமெண்டா அடிமட்டத்தை கீழே எடுத்து எங்கேயாவது இடத்துல வச்சு கொண்டு கவராயத்தின் உதவியோடு அளந்தீங்களா தான் இன்னும் துல்லியமாக நீங்கள் இந்த நீளத்தை அளக்கலாம். இந்த கவராயம் இல்லாட்டி விரிவாரி பயன்படுத்துகிறது தான் பொருத்தமானது. ஸோ கவராயத்தை நான் பயன்படுத்துகிறேன். ஏற்ற நீளத்தை காண்றதுக்கு எஸ் டிஆர் டிஆர் இந்த நீளத்தை காண்றதுக்கு கவராயத்தை எடுத்து அந்த கவராயத்தின் உதவியோட அடிமட்டத்தையும் பயன்படுத்தி அந்த நீளத்தை அளக்கிறேன். அடிமட்டத்தையும் பயன்படுத்தினா எனக்கு கிட்டத்தட்ட அஞ்சு தசம் ஒன்பது சென்டிமீட்டர் வருது. கிட்டத்தட்ட அஞ்சு தசம் ஒன்பது எட்டு வந்துட்டு தாண்டிட்டு அஞ்சு தசம் ஒன்பதுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிடலாது. ஆனால் ஓரளவுக்கு அஞ்சு தசம் ஒன்பது சென்டிமீட்டர்ன்ற மாதிரி வருது. உங்களுக்கு எத்தனை சென்டிமீட்டர் வருது பிள்ளைகள் அந்த கம்பி இந்த நீளம்? உங்களுக்கு அஞ்சு தசம் எட்டு அஞ்சு தசம் எட்டும் சரிதான்டா. எனக்கு உண்மையாக அஞ்சு தசம் எட்டுக்கும் என்னுடைய இதில் பார்த்தோம்னா அஞ்சு தசம் எட்டுக்கும் அஞ்சு தசம் ஒன்பதுக்கும் இடையில இருக்குது. அஞ்சு தசம் எட்டுன்னு எடுத்தாலும் சரி, அஞ்சு தசம் ஒன்பதுன்னு எடுத்தாலும் சரி. ஸோ அதை வச்சு கொண்டு இப்போ நாங்கள் கேள்விக்கு விட கொடுக்கணும். கேட்ட கேள்விக்கு என்ன விட அப்படின்றதையும் பார்க்கணும். ஆர்டி இந்த நீளம் வந்து படத்தின் படி ஆர்டி இந்த நீளம் படத்தில் அஞ்சு தசம் ஒன்பது சென்டிமீட்டர் இல்லைன்னா அஞ்சு தசம் எட்டு சென்டிமீட்டர். சரி, அஞ்சு தசம் எட்டுன்னு எடுத்துக்கலாம். அஞ்சு தசம் எட்டு சென்டிமீட்டர் படத்தில் ஒவ்வொரு சென்டிமீட்டரும் உண்மையான எத்தனை மீட்டர்? ஒவ்வொரு சென்டிமீட்டரும் உண்மையான எத்தனை மீட்டர்? மேலே தந்திருக்கு ஒரு சென்டிமீட்டர்ன்றது பத்து மீட்டர். அப்போ அஞ்சு தசம் எட்டு மீட்டர்ன்றது எத்தனை மீட்டர்? பத்தால பெருக்கினா வரும். பத்தால பெருக்கினா தசமம் தாண்டும் அஞ் அஞ் ஐம்பத்தெட்டு மீட்டர் வரும். அஞ்சு தசம் ஒன்பது போட்டிருந்தா அஞ்சு தசம் ஒன்பது படி பார்த்துருந்தா ரெண்டாவது விட என்ன விட வரும்? ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் ரெண்டு வரும். கிட்டத்தட்ட சிலருக்கு வள வெல் கொஞ்சம் விலகல் இருக்கும். விலகல்ண்டா நான் நினைக்கிறேன் ஐம்பத்தேழுல இருந்து அறுபது வரையான விடைகளை சரி என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த நீளம் கேட்டது எஸ்யூ, இந்த நீளம் கேட்டது எஸ்யூ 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 இந்த நீளம் எவ்வளோன்னு பார்த்தா படத்தில் எவ்வளோன்னு முதல் தேடுவோம். படத்தில் கவராயத்தை எடுத்து தான் தேட போகிறேன். ஸோ கவராயத்தை கொண்டு போய் எஸ்லேயோ யூலேயோ வச்சு அளந்தெடுப்போம்.
இந்த நீளத்தை கொண்டு வந்து அப்படியே பூஜ்ஜியத்தில் வச்சு பார்ப்போம். ரெண்டு சென்டிமீட்டர் தாண்டி இருக்கு. ரெண்டு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் வருது. இல்லைன்னா ரெண்டு தசம் அஞ்சு கிட்ட வந்துட்டு எனக்கு ரெண்டு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் வருது. அப்படின்னா அப்படியே எஸ்டியூ இந்த நீளம் என்ன உண்மையான நீளம் படத்தில் ரெண்டு தசம் அஞ்சு சென்டிமீட்டர், உண்மையான நீளம் அது இந்த பத்து, ஒவ்வொரு சென்டிமீட்டரும் பத்து பத்து மீட்டர். ஸோ ரெண்டு தசம் அஞ்சு சென்டிமீட்டரை பத்து மீட்டரால் பெருக்கினா எவ்வளோ மீட்டர் ரெண்டு வரப்போகுது? இருபத்தைந்து மீட்டர் ரெண்டு வரப்போகுது. கட்டாயம் பெரிய விலகலுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி எட்டு வரையான விடைகள் சரியாக இருக்கலாம். அடுத்த கேள்விக்கு போவோம். வினா இலக்கம் மூன்று. டீயிலிருந்து பியின் ஏற்ற கோணத்தை அளந்தெழுதுக. டீயிலிருந்து பியின் ஏற்ற கோணம். இப்போ பரும்படி படத்தில் பார்த்தோம்னா டி என்றது இங்கே இருக்குது. பி இந்த ஏற்ற கோணம்னா சாதாரணமாக நாங்கள் டீயிலிருந்து பியை பார்க்கணுமெண்டா கிடையாக பார்ப்போம். அதுலேருந்து நிலைக்குத்தாக எவ்வளவு தூரம் மேலே உயர்த்திருக்கோம்ன்றதான் ஏற்ற கோணம். இந்த கோணத்தை கணிக்க வேண்டி வரும். திருகோண கணித விகிதத்தை வச்சு கணிக்கலாம். அது ஓயலுக்கு வந்தா. இப்போ நாங்கள் பத்தாம் ஆண்டு அறிவோடு தான் செய்தாகணும். ஏன்னா நாங்கள் இன்னும் அது படிக்கல. ஸோ பத்தாம் ஆண்டு அறிவோடு செய்யணும்னா அளவிடை படத்தில் அந்த டி என்ற புள்ளியையும் பி என்ற புள்ளியையும் இணைப்பீங்க. பியிலிருந்து டி என்ற புள்ளிக்கோ இல்லை டீயிலேருந்து பி என்ற புள்ளிக்கோ ஒரு கோடு கருவீங்க. உண்மையாக டீயிலேருந்து தான் பாகமானியை நேரடியாக பயன்படுத்தி அள, இது அப்படியே விடைய தரும். பாகமானியை நேரடியாக பயன்படுத்தி அளந்தா அந்த கோணம் எத்தனை பாகை என்று வரும்? கொஞ்சம் அது நான் கீறின புள்ளி வந்து கொஞ்சம் மேலே நிற்கிது, அதனால தான் பாகமானி ஓட்டும் போது சரியாக எழுபது பாக வருது. எனக்கு சரியாக எழுபது பாக வருது. ஸோ அப்படியே போட்டுடுறேன். வினா இலக்கம் மூண்டாக்கும் இல்லை நாலோ தெரியல வாரண்டா. ஓ நாலாவது கேள்வி இல்லை மூன்றாவது கேள்வி, சாரி மூன்றாவது கேள்வி. டீயிலிருந்து பியின் ஏற்ற கோணம் படத்தின்படி, அதாவது அளவிடை படத்தை பயன்படுத்தி, இங்கே பார்த்து இல்லை, அளவிடை படத்தை பயன்படுத்தும் போது அது எழுபது பாகையா இருக்கு. எழுபது பாகை. சில நேரம் அதே தான் உங்களுக்கு விட வந்து நான் நினைக்கிறேன் அறுபத்தி எட்டு பாகையிலிருந்து ஒரு இங்கே ப்ளஸ் ஓ மைனஸ் டூ காண கொடுக்கலாம். அறுபத்தெட்டு பாகையிலேருந்து எழுபத்தி ரெண்டு பாகையானவான விடைகள் சரி என்று எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்த விடைகளை சொல்லுங்க பிள்ளைகள், இருக்கலாம் இல்லாமல் போகலாம், அதை பற்றி கதைப்போம். கியூவிலிருந்து டீயின் பக்கமாக கிடைத்தரையில் முப்பது மீட்டர் தொலைவில் உள்ள புள்ளி வையை ஆறிலிருந்து பார்க்கும்போது இறக்க கோணம் யாது? இப்போ நாங்கள் புதுசாக ஒரு புள்ளி உள்ளே கொண்டு வர்றோம், பரம்படி படத்தில் முதல் கொண்டு வருவோம். கியூவிலிருந்து யூவின் பக்கமாக கிடைத்தரையில் முப்பது மீட்டர் தூரத்தில் உள்ள புள்ளி, கியூவிலிருந்து ஜூவின் பக்கமாக முப்பது மீட்டர் கிடைத்தரையில் உள்ள புள்ளி, இது இருபது மீட்டர். ஸோ அது முப்பது மீட்டர் என்றால் இதை விட இன்னும் ஒரு பத்து மீட்டர் அங்கால இருக்கும். அந்த புள்ளிக்கு பேர் வைக்கல நாம, அப்போ வேறு ஒரு பேர் வச்சுருவோமே, P Q R S T U V என்று வச்சுக்கொள்வோம். என்ன, கியூவிலிருந்து யூ இருக்கிற திசையில எதிலிருந்து முப்பது மீட்டர் தூரத்தில் என்றால் கியூவிலிருந்து யூவின் பக்கமாக கிடைத்தரையில் கியூவிலிருந்து முப்பது மீட்டர் தான். என்ன அங்கேருந்து வேறு வேறு எந்த தூரமும் இல்லை. கியூவிலிருந்து முப்பது மீட்டர் தூரத்தில் உள்ள புள்ளி வையை நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. வை வையா நான் புதுசு பேர் எல்லாம் வைக்க தேவையில்லை. வை, அந்த புள்ளிக்கு பேர் வை. அந்த வை எங்கே இருந்துட்டா கியூலேருந்து முப்பது மீட்டர் தூரத்தில் இருக்கு. அப்போ இங்கால ஒரு பத்து மீட்டர். நீ பத்து மீட்டர் எடுக்கலாம், இல்லை மொத்தமாக முப்பது மீட்டர்னு எடுக்கலாம். ஸோ முப்பது மீட்டர் அப்படின்றது எத்தனை சென்டிமீட்டர்? மூன்று சென்டிமீட்டர். ஸோ அளவிடை படத்துக்கு போய் ஏற்கனவே கீறின அந்த அளவிடை படத்தில் மூன்று சென்டிமீட்டர் நீளமான கோட்டை கீறுவோம். சரியான அடிமட்டத்தை பயன்படுத்தி கியூவிலிருந்து மூன்று சென்டிமீட்டர் கோட்டை கீற தேவையில்லை. எனக்கு ஏற்கனவே இருக்கிற அடிமட்டத்தை பயன்படுத்தி மூன்று சென்டிமீட்டரில் இப்போ அந்த வை என்ற புள்ளியை குறித்தா போதும். இந்த புள்ளிக்கு பேர் வை. ரைட். ஸோ அந்த புள்ளி இருக்கிற இடத்துல நான் ஒரு மார்க்கை போட்டு அந்த வை என்ற புள்ளியை மார்க் பண்ணி விடுறேன். ரைட். இந்த புள்ளிக்கு பேர் வை. வை. இப்போ வையிலிருந்து வையை பார்க்க போகிறோமோ ஏதோ ஒரு சம்திங் ஏதோ அங்கேருந்து எங்கேருந்தோ பார்க்குற மாதிரி தான் கேள்வி வருது. கியூவிலிருந்து யூவின் கிடைத்தரையாக முப்பது மீட்டர் தொலைவில் உள்ள புள்ளி வையை ஆறிலிருந்து பார்க்கும்போது இறக்க கோணம் யாது? ஸோ ஆறிலிருந்து நாங்கள் அந்த வையை பார்க்க போகிறோம்டா, ஆறு இங்கே இருக்குது. ஸோ ஆறுலேருந்து அந்த வையை பார்க்க போகிறோம்டா. இறக்க கோணம்ன்றது சாதாரணமான கிடையான பார்வையிலேருந்து எவ்வளவு தூரம் தலையை பணிச்சிருக்கிறோம் அப்படின்றதான் இறக்க கோணம். அந்த இறக்க கோணத்தை காண்றதுக்கு ஆறுக்கு பா ஏற்ற கோணத்தை கண்டாலும் இறக்க கோணத்தை காணலாம். ஆறுக்கு பாகமானி எடுத்துக்கொண்டு போய் பாகமானிய நிலைக்குத்த பூச்சியத்தோட பொருத்த விடுறது. இப்படி இப்படி நீங்கள் நீங்கள் நிலைக்குத்த பூச்சியத்தோட பொருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிடை எங்கே போயிடும்? இப்படி பொறுத்துனீங்களா ஆட்டோமேட்டிக்காக கிடை எங்கே போயிடும்டா? பூச்சியத்துக்கு போயிடும். ஸோ அங்கேருந்து எத்தனை பாக இறக் இறக்க வேண்டியிருக்கு, தலையை பணிக்க வேண்டியிருக்குன்னு பேர் குறை கூடிக்கொண்டு வர்றது பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது எத்தனை பாகம் வருது? அறுபது பாகை வருது. சரியான விட அறுபது பாகை தானே இது. அங்கே அறுபது பாகை தானே வரும். இது முப்பது மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு புள்ளி அறுபது பாகை என்றால் அதே ஆறுலேருந்து தானே அறுபது பாகை தான் சரியான விட. அது திரிகோண கணிதம் இல்லை, கேத்திர கணிதம். சரிதானே? அந்த அடிப்படையில் அந்த படத்திலையும் கீறி இருக்கிறோம். அந்த படத்தின் உதவியோட கேட்கப்பட்ட கேள்விக்கும் விட கொடுக்குறோம். கேட்கப்பட்ட கேள்வி அடுத்த கேள்விக்கான விட நான்காவது கேள்விக்கான விட அறுபது பாகை என்று வரும். இதுக்கும் உங்களுக்கு விலகலாம். என்ன நாங்கள் படத்தில் திரும்ப செய்யும் போது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வழுக்கள் வரும், அதனாடி கொஞ்சம் குறைஞ்சு கூடும். ஸோ ஒரு ஐம்பத்தெட்டு பாகையிலேருந்து அறுபத்தி ரெண்டு பாகை வரையான விடைகளுக்கு நீங்கள் சரி போடலாம். ரைட். அடுத்த கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். அடுத்த கேள்விக்கு பார்த்தோம்டா கணிக்க சொல்லையில தானே, படத்தில் தானே காண சொன்னது. ஆர் ஒய்யின் நீளத்தை அளந்து காணாது வேறு முறையில் எவ்வாறு காண்பீர் என விளக்கட்டுமா. ஆர்வை இந்த நீளத்தை அளந்து காணக்கூடாது என்று சொன்னால் நாங்கள் எப்படி செய்யலாம்? அள பரம்படை படத்துக்கு வந்துடுவோம். அளவிடை படத்தில் வச்சு யோசித்து அளந்து தான் காணணும். பரம்படை படத்தில் வச்சா இந்த ஆர்வை இந்த நீளத்தை அளந்து காணாமல் காணணுமா? எதுக்கு ஒருக்கா பரம்படை படத்தையும் அளவிடை படத்தையும் ஒருக்கா பார்ப்போம். பார்த்தா அப்படியே அச்ச சொலா தெரியுது, என்ன நீளம் அப்படியே தெரியுது. இது ஒரு ஒருங்கி செய்கிற முக்கோணி, அதாவது ஆர்வை இந்த நீளமும் ஆர்டி இந்த நீளமும் சமன். ஆர்டி இந்த நீளம் ஏற்கனவே கண்டிருக்கம், ஏற்கனவே கண்டிருக்கம். ஆர்டி இந்த நீளம் ஏற்கனவே எவ்வளவு? எண்பத்தெட்டு மீட்டர். ஆகவே ஆர்வை இந்த நீளமும் அளந்து காணாம கண்டா என்னென்று வரும்? நீங்க பண்ண கண்டு பாருங்க. ஆர்வை இந்த நீளம் அதே எண்பத்தெட்டு, சாரி ஐம்பத்தெட்டு, எண்பத்தெட்டுன்னு மாறி சொல்லிட்டேன், அதான் எல்லாரும் திகைச்சு போயிருக்கிறீங்க. ஐம்பத்தெட்டு என்னடா, எனக்கு வந்த விட ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பது ஏதோ ஒரு வந்த விடையே போட்டுக்கொள்ளுங்க. ஐம்பத்தெட்டு மீட்டர் ரெண்டு வரும். அதில் என்ன விட வருதோ அதை போட்டுக்கொள்வீங்க. சரி, விளக்கம் என்ன, அதுக்கு காரணம் என்ன? காரணம் கேட்டிருந்தது. அளந்து காணாது வேறு எவ்வாறு காண்பீர் என்பதை விளக்குக. முக்கோண ஒருங்கிசைவின் படி இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்யும். எது? முக்கோணி டி கியூ ஆர் என்ற முக்கோணமும் முக்கோணி கியூ ஆர் ஒய் என்ற முக்கோணமும் ஒருங்கி செய்யும். சார் படம் பெரும்படி படத்தில் பார்த்தா ஒருங்கி செய்கிற மாதிரி தெரியும். பெரும்படி படம் தானேடா ராசா. இந்த இவ்வளவு முப்பது மீட்டர், இந்த நீளமும் முப்பது மீட்டர், இந்த நீளம் பொது, இந்த நீளம் பொது, கோணம் இந்த பக்கம் தொண்ணூறுண்டா இந்த பக்கம் தொண்ணூறு, பக்கம் கோணம் பக்கத்தில் ஒருங்கி செய்யும். ஒருங்கி செஞ்ச ஒத்த உறுப்புகள் சமன். சமனா இருக்குமா சமனா இருக்காதா? முக்கோண ஒருங்கிசைவின்படி என்னால் சொல்லிடும். காரணம் வந்து பக்கம் கோணம் பக்கம். அதுக்காண்டி இதில் நிரூபிக்கெல்லாம் காட்ட தேவையில்லை, இதுக்கேற்ற கணித கேள்வி இல்லை. சரி, புள்ளி சொல்கிறேன் பிள்ளைகள் மார்க் பண்ணி கொள்ளுங்க. இதில் பரு அளவிடை படம் சாரி பரம்படை படம் கீற சொல்லியில் ஒவ்வொரு உண்மை நீளத்துக்கும் உரிய படத்தின் நீளம் கண்டிருப்பீங்க. ஏன்னா படங்கிறதுக்கு முன்னுக்கு அந்த உண்மை நீளத்துக்குரிய படத்தின் நீளம் காணாமல் உள்ளே போயிடாது. அந்த அளவுக்கு ரெண்டு மார்க்ஸ். அளவிடை கண்டிருப்பீங்க, அளவிடை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். படங்கிரிப்பம், அந்த அளவிடை படம் கிரிப்பமே சரியான புள்ளிகள் சரியான விகிதங்கள் எல்லாம் பயன்படுத்தி அளவிடை படங்கிறதுக்கு படத்துக்கு வந்து மூன்று மார்க்ஸ். மொத்தமாக ஆறு மார்க்ஸ் இந்த அளவுத்தோடையும் கிடைக்குது. ரைட், அங்கால ஒவ்வொன்றுக்கும் இந்த நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அந்த நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அதே மாதிரி அடுத்த அந்த கோணம் அறு எழுபது பாகை அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அறுபது பாகை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், இதை கண்டுபிடிக்கிற ஒரு மார்க்ஸ். ஒரு மார்க்ஸ் கூடி போட்டோம்டா குறைப்போம். எங்கே குறைப்போம்? இந்த உண்மை நீளங்களுக்குரிய படத்தின் நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ் ஆக்குவோம், வேறு வழி இல்லை. ரெண்டு அப்போ தான் பத்து மார்க்ஸ் வரும். டோட்டலாக பத்துக்கு உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைச்சிருக்கு அப்படின்றத போட்டு விடுங்க. கொஞ்சம் கஷ்டம்தான் அளவுடைய படம். இது தொடர்பான கணக்குகள் நிறைய கிடக்கு. நாங்கள் இதுவரைக்கும் தரம் ப பதினொன்று இந்த தேர்ட் டேர்ம் படிக்கும் வரைக்கும், அதாவது செகண்ட் டேர்ம் வரைக்கும் உங்களுக்கு அளவிடை படம் தான் வந்து கொண்டிருக்கும். தேர்ட் டேர்மோடு தான் அது திருகோண கணிதமாக மாறும். திருகோண கணிதத்தை மாறினா அந்த கணக்கை இவ்வளோ நேரம் மெனக்கிட மாட்டோம், பட்டுன்னு செஞ்சுட்டு போடுவோம்.